Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிணை வழங்குவதில் ஏற்படவுள்ள சிக்கல், ரணில் ஆதரவாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாட்டில் மருந்துகளுக்கு பற்றாக்குறை, நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. பணியில் இருந்த ஊழியர் ரயிலில் மோதி உயிரிழப்பு. மாரடைப்பு ஏற்படும் அபாயமா? ரணிலின் உடல் நலம் தொடர்பில் வெளியான புதிய தகவல். நாட்டில் இதுவரை நாற்பத்தி ஏழு பேர் சுட்டுக் கொலை. ரணிலுக்கு அதிஉச்ச பாதுகாப்பு, ஆயுதங்களுடன் குவிந்துள்ள போலீசார். கொழும்பு காலி பிரதான சாலையில் போக்குவரத்து தடை. தொழிற்சங்க நடவடிக்கைகளை கைவிட்ட தபால் ஊழியர்கள். முருகண்டி ஏனையின் வீதியில் சிதறி கிடந்த மீன்கள். தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக கோட்டை நீதவான் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி சட்டத்தரணிகள் அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக கோட்டை நீதவான் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை பிற்போக்கானதாக மாற்றும் வகையில் நாடாளுமன்றத்துக்கு வெளியே கருத்து வெளியிடுவது நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும் என தேசிய மக்கள் சக்தி சட்டத்தரணிகள் சங்கத்தின் சட்டத்தரணி உபுல் குமாரபெரும வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறான அறிக்கைகள் பொதுமக்களின் அதிருப்தியை அதிகரிக்கும் பட்சத்தில் முன்னாள் ஜனாதிபதிக்கு பிணை வழங்கப்படாமல் இருப்பதற்கு அது ஒரு காரணமாக அமையலாம் என சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தமை தொடர்பில் எதிர்க்கட்சியினர் ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்துவது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த செயற்பாடு நீதித்துறை தொடர்பில் மக்கள் மத்தியில் அவநம்பிக்கை ஏற்படுத்துவதாகவும் அரசியல் நலன்களுக்காக இந்த நிகழ்வு இடம்பெறுவதாகவும் சமூகமயப்படுத்த முயல்வது தவறு எனவும் இதனை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த அரசாங்கத்தில் முறையான விலைமனு கோரல் முறைக்கு வெளியே மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டதால் நாட்டில் தற்போது சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் கூறுகையில், கடந்த ஆண்டு விலைமனு கோரல் இல்லாததன் விளைவாகவே சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு விலைமனு கோரல் விடப்பட்டிருந்ததால் மருந்துகள் சரியாக வந்திருக்கும். அடுத்த ஆண்டுக்கு விலைமனு கோரல் விட்டுள்ளோம். தற்போதைய மருந்து பற்றாக்குறையை சமாளிக்க பிராந்திய கொள்முதல்களுக்காக வைத்தியசாலைகளுக்கு மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் ஒதுக்கியுள்ளோம்.
இரண்டாவது, அவ்வப்போது சில நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மருந்துகளை நன்கொடையாக பெறுகின்றோம். சில நாடுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் நிலையை அடைந்து விட்டோம். எனவே இந்த பிரச்சினையை நாம் எதிர்கொள்ள முடியும் என்று கூறியுள்ளார். மதவாச்சி பகுதியில் ரயிலில் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார். மதவாச்சி யாகவ பகுதியில் கொழும்பு கோட்டையிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த ரயிலில் மோதி அவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் மதவாச்சி யாகவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. விபத்து நடந்தபோது சம்பந்தப்பட்ட நபர் ரயில்வே கேட்டில் தற்காலிக கேட் கீப்பராக பணியில் இருந்ததாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மதவாச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது தீவிர வைத்திய கண்காணிப்பின் கீழ் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அதன் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அவரது உடலில் உள்ள குருதியில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதை அவதானிக்க முடிந்துள்ளதோடு ஏனைய பிற அறிகுறிகளும் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நான் இப்போதுதான் முன்னாள் ஜனாதிபதியை பார்த்தேன். அவருக்கு ஓரளவு நீர்ச்சத்து குறைபாடு இருந்திருக்க வேண்டும். அவரது இரத்தத்தில் சில மாற்றங்கள் மற்றும் பிற அறிகுறிகள் உள்ளன. எனவே அவரை மூன்று நாட்கள் கடுமையான ஓய்வில் வைத்து நீர்ச்சத்து குறைபாட்டிற்கு சிகிச்சை அளிக்க வேண்டும். நாம் அவ்வாறு செய்யாவிட்டால் இதய பிரச்சினைகள், சிறுநீரக பிரச்சினைகள் மற்றும் பிற சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் தான் அவர் தற்போது பல நிபுணர்கள் குழுவால் உன்னிப்பாக கண்காணிக்கப்படுகிறார். இரண்டு அல்லது மூன்று நாட்களில் அவர் குணமடைவார் என்று நாங்கள் நம்புகின்றோம். அவர் குணமடையாத போது அவருக்கு முறையாக சிகிச்சை அளிக்காவிட்டால் அந்த சிக்கல்கள் மேலும் தீவிரம் அடையலாம் என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்துள்ளார். நாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் ஐம்பதுக்கு மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் கொழும்பு புறநகர் பகுதியான பொரலஸ்கமுவ மாலனி புலத்சிங்கள மாவத்தையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இருபத்தி ஒரு வயதுடைய ஒருவரே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவர் நடத்திய இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் மற்றும் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பாதுகாக்க இரண்டு ஜெயிலர்கள் உட்பட எட்டு சிறை அதிகாரிகள் ஆயுதங்களுடன் நிறுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் மருத்துவமனையை சுற்றி சிறப்பு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட பின்னர் மருத்துவ பரிந்துரைகளின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை சீரடைந்தவுடன் அவர் மீண்டும் வெலிக்கடை சிறைச்சாலை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுவார் என்று சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சீனிகம வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ மகா தேவாலய பெரஹெரா காரணமாக கொழும்பு காலி பிரதான சாலையில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. பெரஹெரா மதியம் ஒரு மணி முதல் இரவு பத்து மணி வரையிலும் இருபத்தி ஐந்தாம் தேதி மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி அன்று பகல் பெரஹெரா மாலை ஏழு மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரையிலும் கொழும்பு காலி சாலையில் நடைபெறும். எனவே ஊர்வல காலத்தில் கொழும்பு காலி பிரதான வீதி கிக்கடுவ சந்தியிலிருந்து ககவ சந்தி வரை போக்குவரத்துக்கு மூடப்படும். மேலும் அந்த காலகட்டத்தில் வீதியை பயன்படுத்தும் பொதுமக்கள் மற்றும் சாரதிகள் பின்வரும் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் கேட்டுக்கொள்கிறார்கள். அந்த வகையில் கொழும்பிலிருந்து காலி நோக்கி வரும் வாகனங்கள் ககவ சந்தியிலிருந்து இடதுபுறம் திரும்பி மேட்டியாகொட கேரள ககவெல அலுட்வல சரண சந்தியிலிருந்து வலதுபுறம் திரும்பி குமாரகந்த சந்தியில் கோண பீனுவள வழியாக காலி வீதிக்குள் நுழையலாம். அல்லது கோண பீனுவளவிலிருந்து கிக்கடுவ வரை கிக்கடுவ நகரம் வழியாக காலி வீதிக்கு செல்லலாம். காலியிலிருந்து கொழும்பு நோக்கி செல்லும் வாகனங்கள் கிக்கடுவ நகரத்திலிருந்து இடதுபுறம் திரும்பி கோண பீனுவள துவத்த சந்தி அம்பிகம படப்புல நகரம் வழியாக திலகபுர வீதிக்கும் அம்பலாங்கொட ரோஷத் சந்தியிலிருந்து காலி வீதிக்கும் பயணிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்த தபால் ஊழியர்கள் தங்கள் தொழிற்சங்க நடவடிக்கைகளை கைவிட்டு திட்டமிட்டபடி தங்கள் கடமைகளை இன்று மாலை நான்கு மணி முதல் மேற்கொள்ள இணங்கியுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தபால் ஊழியர்களுக்கும் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவுக்கும் இடையில் இன்று நடைபெற்ற விசேட கலந்துரையாடலுக்கு பின்னர் அமைச்சர் ஊடகங்களுக்கு இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமைச்சருடனான கலந்துரையாடலுக்கு பின்னர் ஏற்பட்ட இணக்கப்பாடுகளுக்கு அமைய இதுவரை முன்னெடுக்கப்பட்டு வந்த பணிப்புறக்கணிப்பு நிறைவுக்கு வந்துள்ளதாகவும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணைப்பாளர் சிந்தக்க பண்டார தெரிவித்துள்ளார். பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்கங்கள் உட்பட பல தொழிற்சங்கங்கள் கடந்த பதினேழாம் தேதி முதல் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்திருந்தன. இந்த பணிப்புறக்கணிப்பு காரணமாக நாடு முழுவதும் உள்ள தபால் நிலையங்களின் சேவைகள் பாதிக்கப்பட்டதுடன் லட்சக்கணக்கான கடிதங்கள் தேங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது.
முருகண்டி ஏனையின் வீதி பகுதியில் வாகன விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. மீனேற்றிச் சென்ற கூலர் வாகனம் ஒன்று இன்று விபத்துக்குள்ளானதில் மீன்கள் நடுவீதியில் சிதறி கிடந்துள்ளன. சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் காரணமாக வேக கட்டுப்பாட்டை இழந்த கூலர் வாகனம் வீதியை விட்டு விலகி காட்டுக்குள் சென்ற நிலையில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சாரதி காயங்களுடன் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.